நூற்றி எழுபத்தாறு மாண்புமிகு உறுப்பினர் திருமதி க சிவகாம சுந்தரி, மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிருஷ்ணராயபுரம் தொகுதி கடவூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பாலவிடுதி கிராம மக்கள் தொகை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ஆகும். இங்கு ஒரு துணை சுகாதார நிலையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த ஒன்றியத்தில் ஏற்கனவே தாலுகா அரசு மருத்துவமனை ஒன்றும் கடவூர் மற்றும் காணியாலம்பட்டி ஆகிய இடங்களில் இரண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களும் பதினெட்டு துணை சுகாதார நிலையங்களும் செயல்பட்டு வருகிறது. இந்த எல்லா அமைப்புகளிலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பாம்பு கடிக்கான ஏஎஸ்வி என்கின்ற மருந்தும் நாய்க்கடிக்கான ஏஆர்வி என்கின்ற மருந்தும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இருப்பு வைக்கப்பட்டு பாம்பு கடிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு, தங்களின் வாயிலாக சட்டமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகாம சுந்தரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடவூர் ஊராட்சி ஒன்றியம் பாலவிடுதி, முள்ளிப்பாடி மற்றும் மாவத்தூர் ஊராட்சி பகுதிகள் கடவூர் மலையின் அருகில் உள்ள பகுதியாகும். இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் பெரும்பாலானோர் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பதை வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். அவர்கள் வேலை செய்யும் இடங்களில் விஷ ஜந்துக்கள் ஏதேனும் கடிக்க நேர்ந்தால் அவர்களை காப்பாற்ற அதிக தூரம் கொண்டு செல்ல வேண்டியுள்ளது. இதனால் பலர் இறந்துவிடும் சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே பாலவிடுதி துணை சுகாதார நிலையத்தை ஆரம்ப சுகாதார நிலையமாக தரம் உயர்த்தி விஷக்கடி மருத்துவ வசதியை ஏற்படுத்தி தர வேண்டுமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலில் விஷக்கடிக்கு சிகிச்சை என்று சொல்லி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கடவூர் ஒன்றியத்தை பொறுத்தவரை மயிலம்பட்டியில் இருக்கிற கடலூர் தாலுகா மருத்துவமனை தற்போது அங்கே கூடுதலாக ஒரு ஒன்பதே முக்கால் கோடியில் புதிய கட்டிடம் ஒன்று கட்டுவதற்குரிய கருத்துரு பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த கட்டிடத்தில் மாம் மாண்புமிகு மன்ற உறுப்பினருடைய கோரிக்கையேற்று எதிர்காலத்தில் விஷமுறிவு சிகிச்சை பிரிவு ஒன்று அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பாம்பு கடிக்கு அந்தந்த துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருந்து இருப்பு வைக்கப்பட்டிருந்த காரணத்தினால் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நபர்கள் பாம்பு கடிக்கு தடுப்பூசியின் மூலம் தற்காத்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரத்தி எண்பத்தி ஐந்து நபர்களுக்கு நாய்க்கடிக்கான தடுப்பூசி போடப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து நபர்கள் நாய்க்கடி தடுப்பூசியும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று நபர்களுக்கு பாம்பு கடி தடுப்பூசியும் போடப்பட்டு பாதுகாப்பாக பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகாம சுந்தரி.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கிருஷ்ணாபுரம் ஒன்றியம் மாயனூர் ஊராட்சியில் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் அமைத்துக் கொடுக்க வேண்டுமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே ஒன்றிய அமைச்சரை சந்தித்து ஒரு ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. மன்ற உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று விதிமுறைகளுக்கு இடம் விதிமுறைகள் இடம் கொடுப்பின் நிச்சயம் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே வாடகை கட்டிடங்களிலும் பழுதடைந்தும் ரெண்டாயிரத்திற்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட துணை சுகாதார நிலைய கட்டிடங்களை வருடந்தோறும் பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் நிதி ஆதாரத்தை கொண்டு தொடர்ச்சியாக கட்டி வருகிறோம். அந்த வகையில் மாண்புமிகு மன்ற உறுப்பினருடைய கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு வெகு விரைவில் முன்னுரிமை அடிப்படையில் அந்த துணை சுகாதார நிலையத்தை புதிதாக கட்டித்தரும் பணியினை மேற்கொள்வோம் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பரந்தாமன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த கூட்டத்தொடரின் கேள்வி நேரத்தின் போது எனது எழும்பூர் தொகுதியில் இருக்கக்கூடிய அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையில் மூன்று மின்தூக்கிகள் பழுதடைந்திருக்கிறது என்பதை மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடத்திலே கேள்வி நேரத்தின் போது வைத்திருந்தேன். அவற்றை ஏற்று இன்றைக்கு ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தில் மூன்று மின்தூக்கிகளை இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல தாய் சேய் நல மருத்துவமனை எழும்பூர் தொகுதியில் இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய கர்ப்பிணி தாய்மார்கள் மிக அதி தீவிர சிகிச்சை அல்ல பரிசோதனை செய்வதற்கு சிலரை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்புகிறார்கள். எனவே அது எத்தகைய அதிதீவிர பரிசோதனை என்பதை கண்டறிந்து அவற்றுக்கு தாய் சேய் நல மருத்துவமனையிலே அத்தகைய பரிசோதனை செய்ய முடியுமா என்பதை தங்கள் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எழும்பூரிலிருந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கர்ப்பிணி தாய்மார்களை அழைத்து வருவது என்பது கடந்த காலங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒன்று. அதை தவிர்த்து அம்மா அந்த வளாகத்திலேயே அந்த பரிசோதனைகளை மேற்கொள்வதற்குரிய கட்டமைப்பை ஏற்படுத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறோம். மிக விரைவில் அது ஏற்படுத்தப்படவிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர் தெரிவித்துக்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி தாலுகா தலைநகராக இருக்கிறது. போன ஆண்டே ஐந்து கோடி ரூபாயிலே அதற்கு கட்டிடம் தருவேன் என்று அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இப்பொழுதாவது இந்த மானிய கோரிக்கையில் அந்த கட்டிடம் கட்டித்தர ஆவணம் செய்வார்களா? இப்படி நாய்க்கடி, பாம்பு கடி போன்றவைகளாம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் நேற்று இன்றைக்கு கூட பத்திரிகையிலே நாய்க்கடியிலே பாதிக்கப்பட்டவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சுகாதாரத்துறையும் கால்நடைத்துறையும் இணைந்து ஒவ்வொரு கால்நடை மருத்துவமனையிலும் குறைந்தபட்சம் பத்து கா நாய்களுக்காவது கருத்தடை செய்யக்கூடிய அந்த நிலையை ஒரு வாரம் முழுவதும் அதை செய்தால் இப்படிப்பட்ட இனப்பெருக்கம் கட்டுப்படுத்தப்படும். ஆகவே அதை இந்த ரெண்டு துறைகளும் சேர்ந்து செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கருத்தடை செய்வது கால்நடைத்துறையின் பொறுப்பு, அந்த அதற்கான தடுப்பூசி போடுவது மருத்துவத்துறையின் பொறுப்பு. வேறு எப்போதும் இல்லாத அளவுக்குத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்கள் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் புதிதாக நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்கும் மருந்து வைக்கப்பட்டு நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இத்தனை ஆயிரம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்து, அவர் சொல்லியிருக்கிற புதிய கட்டிடத்திற்கான அந்த திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. எதிர்வருகிற ஆண்டுகளில் அந்த கட்டிடம் கட்டித் தருவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய அந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் பொதுப்பணித்துறையின் அமைச்சர் அவர்களும் அந்த மாவட்டத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏற்கனவே இணைந்து சிஎஸ்ஆர் பங்களிப்போடு ஒரு வாகனத்தை பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். மிக விரைவில் அந்த வாகனம் அந்த மருத்துவமனைக்கு வரவிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ ஆர் ரகுராம் டாக்டர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தூர் தொகுதியில் அரசு மருத்துவமனை இரண்டு இடங்களில் உள்ளன. சீமாங் சென்டர், லெபார்டரி, எக்ஸ்ரே யூனிட் ஆகியவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கட்டப்பட்ட பழைய கட்டடத்தில் உள்ளது. மழை நேரங்களில் நீர் கசிவு மற்றும் ஆங்காங்கே சுவர் இடிந்து விழுந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கட்டிடத்தை புது கட்டிட கட்டிடம் இருக்கிற இடத்தில் இடவசதி இருக்கிறது. அது அதனால் அங்கு கட்டித்தரும்படி பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிவகாசியில் புதிதாக கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த கட்டிடத்தில் இடவசதிகள் இருப்பின் ஆய்வு செய்யப்பட்டு ஏற்கனவே இருக்கிற பழைய கட்டிடத்தில் இருக்கிற மருத்துவ உபகரணங்கள் மாற்றி அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினா வினா.